என்னோட கால்கள் நம்ம சபை சீடர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், என்னால் கொஞ்சம் ஒழுங்காக நடக்க முடியாதுன்னு. ஆனால் காரில் வரும்போது கூட, சகடையில் வரும்போது கூட என்னால் ஒழுங்காக நடக்க முடியலை. ஆனால் இங்கே வந்து இறங்குன உடனே சாமியை வந்து சபைக்குள்ளே நடந்து வந்ததுக்கு அப்புறம் பின்னாடி நடந்து வரும்போது என் கால்கள் வலிக்காமல் நான் படியே ஏறி வந்துட்டேன். இதுக்கு என்ன காரணம்? அதே மாதிரி சகடையிலேருந்து இறக்கி விடும் போது இருந்த அந்த பெண்மணி அங்கே சக்தி தேவி போல தோற்றமளிச்சாங்க. இக்காரணத்தையும் கேட்டு அழுகிறேன். அகத்தீசாய நமக.
இன்று நடந்த நிகழ்வு.
ஆமாம்.
காரணம் என்னவென்று உனக்கும் தெரியும், உன் அப்பனுக்கும் தெரியும் சீடனே. இருந்த பொழுதும் அகத்தியன் திருவாயிலிருந்து அது மலர வேண்டும் என்ற உமது அவா அகத்தியன் யாம் அகமகிழ்கின்றோம். இது பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய சீடர்களின் சரணாகதிக்கு ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
கடந்த இரண்டு ஆண்டுகளாக, இரண்டு இரண்டரை ஆண்டுகளாக இவன் இவன் இருப்பிடம், இவன் இல்லமதிலிருந்து வெளியில் வர முடியாத, உள்ளுக்குள் நடக்கக்கூட இயலாத வகையிலே ஆற்றலாக தென்பொதிகை மலை தொடரின் அடிவாரத்தில் அமர்ந்திருக்கும் என் நாமம் கொண்ட அத்தகைய நகரில் வசித்து பிரபஞ்ச மகாசபையினுடைய சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆசியையும் அகத்தியனுடைய ஆசியையும் பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக இவன் ஐயன், இவன் அப்பன் அதனை ஏற்று பெற்று சபை நாடி வந்து அமர்ந்து சபையை கண்டு சித்தனின் ஆற்றல் கண்டு அற்புதமாக பல்வேறு சற்சங்க நிகழ்வுகளிலும் பல்வேறு சற்சங்க நிகழ்வுகளிலும் பல்வேறு பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளிலெல்லாம் ஒன்றாக கலந்து ஒற்றை வார்த்தை சரணாகதி என்னும் நிலையை கண்டு உணர்ந்து அங்கு சரணடைந்து சபைதனிலே சித்தனுடைய சிவமகா வாலை சித்தனுடைய அதீத ஆற்றலால் அவன் கொடுக்கும் அத்தகைய ஆகம நிலைக்குள்ளிருந்து அவன் கொடுக்கும் சீடர்களுடைய கர்ம வினைகள், சீடர்களின் தொடர்பாளர்கள் கர்ம வினைகள் அகல்வதற்கு இவனுக்குள் இருந்து எழுகின்ற பேராற்றல் அவர்களை நல்நிலையில் மாற்றுகின்ற பொழுது அவனுக்குள் அவனுக்குள் உள் புகுகின்ற கர்ம வினை, ஒரு சில கர்ம வினை சிற்சில தடைகளை அவன் உடலியல் ரீதியாக, சித்தனுடைய உடலியல் ரீதியாக அவன் கால்களில் ஆங்காங்கு ரணம் ஏற்படுகின்ற பொழுது சக மானிடன் என்று கூட எண்ணாது, அவன் வயதை ஒத்த மானிடன் என்று கூட எண்ணாது, கலியுகத்தில் பிறந்த மானிடர்கள் யாவரும் ஒன்றுதான், ஒருவருக்கொருவர் என்ன உயர்ந்தவர் என்ற நிலை இருக்கின்ற பொழுது இச்சித்தனை வாழும் குருவாக ஏற்று சிவம் உள்ளிருக்கின்றார், சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பேராற்றல் உள்ளிருக்கின்றது, அகத்தியனை உணர்ந்திருக்கின்றான், அகத்தியன் உள்ளிருக்கின்றான் என்று அவனை கிடையில் கிடத்தியும் அத்தகைய இருக்கையில் அமர வைத்தும் கால்களை பிடித்து அவன் கால்களை நீவிவிட்ட அற்புதமான அத்தகைய சரணாகதி நிலைக்கு, அத்தகைய சேவைக்கு அவனுக்கு வழங்கப்பட்ட பரிசு முடங்கி கிடந்த அவனுடைய மகன் எழுந்து தன்னிச்சையாக தன்னால் நடந்து தன்னால் தன்னால் நடந்து வருகின்ற அற்புத ஆற்றலினை பெற்றிருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகதீஷா. ஓம் அகத்தீசாய நமக.
இது கடந்த ஏழு எட்டு நாட்களுக்கு பத்து நாட்களுக்கு முன்பாக நடந்த அதிசய அபூர்வ நிகழ்வு சபையில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது போன்ற எடுத்துக்காட்டு நிகழ்வுகள் ஆங்காங்கு இருக்கின்ற சீடர்கள், அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் அது நடந்து கொண்டிருக்கின்றது, நடந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
சக்தி தேவிதான் உமை நடத்தி வந்தால் நீர் நடந்து வந்தது உன் சொந்த கால்கள் அல்ல, உமது குருவின் கால்களை வைத்து என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்தகைய வினைகள் சாடிய பொழுதும் அத்துணை வினைகளையும் பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் இருந்து வருகின்ற அற்புத ஆற்றலின் மூலமாக வேறறுத்து யாம் உரைத்தோமே சிவம் விடம் உண்டார் என்று அத்துணை வினைகளையும் விடமாக வாழும் குரு ஏற்றுக்கொண்டு தர்மம் என்னும் அற்புத அமுதத்தினை உலகிற்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கின்ற அற்புத பிரபஞ்ச மகாசபையினுடைய ஆசான் இவனென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒரு வாழும் குருவை இறுக பற்றுகின்றவன், இறுக பிடிக்கின்றவன், அவன் தாள் பிடிக்கின்றவனை இவன் கரம் தொட்டு தழுவி எடுத்து அவனோடு அவனோடு தழுவி அமர வைத்து ஒன்றாக சரீரத்தோடு சூட்சமமாய் கலந்து கொள்ள செய்பவனே வாழும் குரு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஐயா, கண்ணு தெரியுதா? ஃபேன் ஏதாவது ஆன் பண்ணணுமா? கண்ணு உங்களுக்கு.
அத்தகைய பேர் ஆற்றலை பெற்ற சீடனுக்கும் சீடனுடைய மகவிற்கும் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி பிரபஞ்சம் உள்ளவரை, ஈரேழு பதினாலு லோகங்கள் உள்ளவரை, பஞ்சபூதங்கள் உள்ளவரை பிரபஞ்ச மகா சபையோடு தொடர்பில் காலம் சென்ற பிறகும் காலம் வேண்டுமானாலும் காலம் செல்லும், காலத்திற்கு வேண்டுமானால் காலம் செல்கின்ற நிலை ஏற்படும்.
ம்.
எத்தகைய காலத்திலும் பிரபஞ்ச மகா சபையோடு சிரஞ்சீவியாக வாழ்ந்திருக்கின்ற ஆசிகளை அகத்தியன் வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.